வணக்கம். வரப்போற ஆசிய கோப்பை கிரிக்கெட்ல முக்கியமா இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் பத்தி ஒரு பெரிய விவாதமே போயிட்டு இருக்கு இல்லையா? குறிப்பா இந்த அரசியல் பதட்டம்லாம் இருக்கிற சூழல்ல எதுக்காக இந்த மேட்ச் நடத்தணும்னு நிறைய பேர் கேள்வி கேட்கறாங்க. பணமா நாட்டுப்பற்றா அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய கேள்வி எழுந்திருக்கு.
நாம பாகிஸ்தானோட, அதாவது இருதரப்பு தொடர்கள்னு சொல்றோமே, அதை விளையாடுறது இல்ல.
ஆமா, அதை நிறுத்திட்டோம்.
ஆனா இப்படி பல நாடுகள் கலந்துக்கிற ஆசிய கோப்பை மாதிரியான போட்டிகள்ல மட்டும் ஏன் விளையாடணும்? இது கொள்கை அளவுல ஒரு நிலையான முடிவா தெரியலையேன்னு உங்க ஆதாரங்கள் சுட்டி காட்டுது. ஒரு பக்கம் நாட்டு பாதுகாப்பு, வீரர்களோட தியாகம்னு உணர்வு பூர்வமான விஷயங்கள். இன்னொரு பக்கம் சர்வதேச போட்டிகள்ல கலந்துக்க வேண்டிய சில கட்டாயங்கள், அப்புறம் அதுல வர்ற வருமானம்னு சில யதார்த்தங்களும் இருக்கு. இந்த ரெண்டு பக்கத்து வாதங்களையும் கொஞ்சம் விரிவா பார்க்கலாம்.
முதல்ல இந்த சர்ச்சை எங்கிருந்து கிளம்புதுன்னு கொஞ்சம் சொல்லுங்களேன். நீங்க கொடுத்த தகவல் படி பால்கோட் தாக்குதலுக்கு அப்புறம் இது ரொம்ப அதிகமாயிடுச்சு இல்லையா?
அதுக்கு பிறகு பாகிஸ்தானோட நடவடிக்கைகளும் ஒரு காரணம். அதனால இந்த ஆசிய கோப்பை மேட்ச நிறைய பேர் எதிர்க்கிறாங்க. முக்கியமா உங்க ஆதாரங்கள்ல அழுத்தமா சொல்ற ஒரு விஷயம், ரத்தத்தை விட லாபமா அப்படிங்கிற கேள்விதான். நம்ம வீரர்களோட உயிருக்கும் தியாகத்துக்கும் கொடுக்கிற மரியாதையை விட இந்த மேட்ச் மூலமா வர்ற பணம் தான் பெருசா போயிடுச்சான்னு ரொம்ப கோபமா கேக்குறாங்க. சமீபத்துல முன்னாள் வீரர்கள் விளையாட இருந்த லெஜெண்ட்ஸ் கிரிக்கெட் தொடர்ல இந்தியா பாகிஸ்தான் மேட்ச ரத்து பண்ணிட்டாங்க. ஆனா இப்போ ஆசிய கோப்பையில விளையாட போறாங்க. ஏன் இந்த வித்தியாசம்னு கேட்டா, லெஜெண்ட்ஸ் போட்டிக்கு பெரிய அளவுல வருமானம் கிடையாது, பார்வையாளர்களும் கம்மி. அதனால தேச உணர்வுக்காக ரத்து பண்றோம்னு சொல்றது சுலபமா இருந்திருக்கலாம். ஆனா ஆசிய கோப்பை அப்படி இல்ல, கோடிக்கணக்குல வருமானம் வரும்.
அப்போ நிதி சார்ந்த காரணங்கள் தான் முடிவை மாத்துதா?
அப்படிதான் உங்க ஆதாரங்கள் சந்தேகப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த ஆசிய கோப்பை போட்டியோட அட்டவணையே ரொம்ப யோசிச்சு போட்ட மாதிரி தெரியுது.
எப்படி சொல்றீங்க?
இந்தியாவையும் பாகிஸ்தானையும் ஒரே குழுவுல போட்டது, அதுவும் சரியா ஒரு ஞாயிற்றுக்கிழமை செப்டம்பர் 14 அன்னைக்கு மேட்ச் வர்ற மாதிரி திட்டமிட்டது. இது எல்லாமே நிறைய பேரை பார்க்க வச்சு அதிக வருமானம் ஈட்டுறதுக்கான ஏற்பாடுதானோன்னு ஒரு கேள்வி எழும்புது.
பாகிஸ்தானோட விளையாடவே கூடாதுன்னு சொல்றவங்க வேற என்ன காரணங்களை முன்வைக்கிறாங்க?
பாகிஸ்தான் மேல தீவிரவாத ஆதரவு குற்றச்சாட்டு தொடர்ந்து இருக்கு.
ஆமா, அது பல வருஷமா இருக்கு.
அப்படி இருக்கும்போது நாம் அவங்களோட விளையாடுறது நம்மளோட தீவிரவாத எதிர்ப்பு நிலைப்பாட்டுக்கே முரணா இருக்குங்கிறது ஒரு முக்கியமான வாதம். ரெண்டாவது, லெஜெண்ட்ஸ் போட்டியில நம்ம முன்னாள் வீரர்கள் விளையாட மறுத்ததுக்கு மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சது. அதே மாதிரி இப்ப இருக்கிற வீரர்களும் விலகுனா அது அவங்களுக்கும் ஒரு நல்ல பெயரை கொடுக்கும்னு சிலர் நினைக்கிறாங்க. மூணாவதா, இப்ப இருக்கிற கிரிக்கெட் வீரர்கள் பாத்தீங்கன்னா ஏற்கனவே பல கோடிகள் சம்பாதிக்கிறாங்க. அதனால நாட்டுக்காக இந்த ஒரு போட்டியில விளையாடாம விட்டா அவங்களுக்கு பெரிய நிதி இழப்பு எதுவும் இல்ல அப்படிங்கறதும் ஒரு கருத்தா இருக்கு.
ஆனா பொதுவா ஒரு கருத்து சொல்லுவாங்களே, விளையாட்டையும் அரசியலையும் கலக்காதீங்க அப்படின்னு.
உண்மைதான். அதுக்கு சில சர்வதேச உதாரணங்களையும் காட்டுறாங்க. அமெரிக்காவே ஒரு காலத்துல ஈரான், ரஷ்யாவோட விளையாட மறுத்திருக்கு. ஆர்மீனியா அணி அசர்பைஜானுக்கு போக மாட்டோம்னு சொல்லியிருக்கு. அர்ஜென்டினா கூட இஸ்ரேலோட நடக்க வந்த ஒரு ஃப்ரெண்ட்லி மேட்ச கடைசி நேரத்துல கேன்சல் பண்ணிருக்கு.
இதுல கவனிக்க வேண்டியது என்னன்னா, இந்த நாடுகள் சம்பந்தப்பட்ட அரசியல் பிரச்சனைகள் சில நேரங்கள்ல இந்தியாவோட பாகிஸ்தான் பிரச்சனை அளவுக்கு நேரடியானதா, அதாவது உயிர் சேதம் ஏற்படுத்துறதா இல்லாம கூட இருந்திருக்கு. அப்பவே அவங்க விளையாட்டை தவிர்த்திருக்காங்க. நம்ம நிலைமை அப்படி இல்ல. ஆபரேஷன் சிந்தூர் மாதிரி சம்பவங்கள்ல நாம நேரடியா நம்ம வீரர்களை இழந்திருக்கோம். அதனால இது வெறும் அரசியல் இல்ல, நேரடியான பாதிப்புன்னு உங்க ஆதாரம் சொல்லுது.
அப்போ நீங்க சொல்றத வச்சு பார்த்தா பாகிஸ்தானோட விளையாடுற இந்த முடிவை கேள்வி கேட்கறதுக்கு நிறைய வலுவான காரணங்கள் இருக்கு.
கொள்கை ரீதியா முரண்பாடுகள் இருக்கு, சர்வதேச முன்னுதாரணங்களும் இருக்குன்னு சுட்டி காட்டுறாங்க. இது ஒரு பக்கம் கொள்கை, தேச உணர்வு, இன்னொரு பக்கம் நடைமுறை சாத்தியங்கள், குறிப்பா பணம். நேரடியா மோதல்களும் தியாகங்களும் நடந்திருக்கிற ஒரு சூழல்ல விளையாட்டை மட்டும் இதுல இருந்து தனியா பிரிச்சு பார்க்க முடியுமாங்கிற ஒரு அடிப்படை கேள்வியே இது எழுப்புது. இது அவ்வளோ சுலபமான பதில் இல்லாத ஒரு கேள்வி. நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு இறுதி கேள்வி. இந்த மாதிரி போட்டிகளை புறக்கணிக்கிறதுங்கிறது ஒரு வழி, அது ஒரு நிலைப்பாடு. ஆனா இதை தாண்டி வேற வழிகள் இருக்கா?
அதாவது ரசிகர்களாவோ இல்ல கிரிக்கெட் நிர்வாக அமைப்புகளாவோ இந்த ஆழமா பதிஞ்சு போயிருக்கிற நாட்டு உணர்வையும் மதிக்கணும். அதே சமயம் நவீன கால விளையாட்டோட இந்த வியாபார யதார்த்தங்களையும் சர்வதேச கடமைகளையும் ஒரு சேர கவனிக்கிற மாதிரி வேற என்ன மாற்று வழிகளை யோசிக்க முடியும்? இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.